அவசர ஊர்தி ஓட்டுநர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தமிழக அரசு எச்சரிக்கை. திமுக நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகள் ‘விடியல் எங்கே' என்ற தலைப்பில் நாளை ஆவணமாக வெளியிடப்படும் என பா.ம.க. தலைமை அறிவிப்பு. நாமக்கல் பள்ளிப்பாளையம் சிறுநீரக திருட்டு குறித்து வழக்கு பதிவு செய்ய தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள ஃபிஜி பிரதமர் சிதிவேனி ரபூகா டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை. ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கவே இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் விளக்கம். அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தொகுதி ஒன்று தேர்வு மூலம் தேர்வான எண்பத்தி ஒன்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். சுதர்சன் ரெட்டியை நக்சல் என விமர்சித்த அமித்ஷாவுக்கு முன்னாள் நீதிபதிகள் கண்டனம். தேர்தல் பரப்புரை நாகரிகமாக இருக்க வேண்டுமென கருத்து. ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் விவகாரத்தில் திமுக செய்யும் துரோகத்தை தமிழக மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள் என அன்புமணி திட்டவட்டம். விருத்தாச்சலம் அருகே இருப்பு பாதையை கடந்தபோது மூடுந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பள்ளி மாணவர்கள் ஒன்பது பேர் காயம். விருத்தாச்சலம் அருகே இருப்பு பாதையில் மூடுந்து கவிழ்ந்ததற்கு ஓட்டுநரின் கவனக்குறைவே காரணம் என தெற்கு தொடர்வண்டித்துறை விளக்கம்.